உங்கள் மிஸ் என்ன சொன்னாங்க?
அது வெறும் விளையாட்டுக்கு சொன்னேன்.
சொல்லு, என்ன சொன்னாங்க?
ஏன்னா நாளைக்கு இல்லை, நான் கனவு கண்டேன்.
ஆ. ம். ம்.
அப்புறம் மிஸ் ஜெயில் போட்டாங்க.
மிஸ் எப்படி உன்னை ஜெயிலில் போடுவாங்க? இங்கே வா.
பிடி சார் இருக்கிற இடத்துல.
பிடி சார் இருக்க இடத்துல எப்படி ஜெயில் வரும்? ம்.
ஏன்னா ஒரு பயங்கரமான ஒரு
ம்.
அனுஸ்ரீயும் பிடி சாரும் ஒரு சண்டை பெரியவங்களும் ஆன உடனே.
யாழினி ஸ்ரீங்கிறது உன் கூட படிக்கிற புள்ள. அப்பா அவள் யூகேஜி, அவள் சின்ன புள்ள தான். அவள் எப்படி போய் பிடி சார்ட்ட சண்டை போடுவா?
இல்லை, அவ கனவுல பெருசாயிட்டான் சோறு.
ம்.
அப்ப
கனவுல எப்படி பெருசாகுவாங்க?
பெருசாதான் ஆவாங்க, நீயே பாரு போய்.
நான் எப்படி போய் பார்க்க முடியும்?
அனுஸ்ரீ கால் தடுத்த அவ ரொம்ப பெருசா நம்மளோட வானத்தை நோக்கி போயிருக்கா பாரு.
வானத்தை நோக்கி போயிருக்காளா?
நான் பார்த்தேன் போகும்போது வண்டியில்.
ம்.
அதுக்கப்புறம் நான் பார்த்த உடனே அவன் ஓடிட்டேன். நான் பார்த்த உடனே.
வானத்தை நோக்கி போகிறத நீ பார்த்தியா?
அம்மா எதுக்குமா மேகி? ஆனால் சொன்னாலும் காசு இல்லாமல் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு. ஆனால் எதுக்கு நீ வாங்கினது?
சரி, காசு இல்லை தான், இருந்தாலும் நீ கேப்பி இல்லை மேகி செஞ்சு கொடுக்க சொல்லி, அதனால தான் வாங்கினேன்.
டெய்லி அதே வாங்கிட்டு இருக்கியா?
டெய்லியும் வாங்க அம்மாட்ட காசு இல்லையே, என்ன பண்ணுறது?
நான் தான் சொன்னேன்ல, டெய்லியும் என்கிட்ட சொல்லிட்டு தான் வாங்கணும்னு சொன்னால. யாரும் நீ என்ன திருட்டு புள்ளியா? எல்லார் வீட்லையும் போய் எல்லாத்தையும் எடுத்து போய் ஓடி போத்துற.
ஏய், உனக்கு நான் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தா நான் திருட்டு பிள்ளையா?
இங்கே பாரு, திருட்டு புள்ள எடுத்துட்டு போயிருக்கான்னு காமிக்க பாரு. நீ என்ன தப்பு தப்பா பண்ற?
எங்கடா திருட்டு பிள்ளை எடுத்துகிட்டு போயிருக்கான்னு காமிக்குது?
ஐயோ ஒன்றும் இல்லை, உன்னை உடம்புல இல்லை ஆத்மா எடுத்துருவான்.
ஆ.
ஒன்று பார்த்துச்சு, அது பார்த்த உடனே ஒரு சந்தோஷம்.
ஆ.
நாங்கள் எடுத்தது திரும்ப ஓடி போயிடுச்சு. நான் பார்த்தா ஆத்மாவை பார்த்தா அது ஓடுது. ஆனால் நான் பார்த்த உடனே அதுக்கு நான் பார்த்த உடனே ஒரே சந்தோஷம். ஒன்று எடுக்க முடியல. ஆனால்
ஆத்மா மேகி எடுத்துகிட்டு ஓடுச்சா? என்னதான் நீ பேசுகிற?
ஏன்னா ஒரு தூணி பாபா அந்த பேர் பார்த்து கடவுளே கடவுளே காப்பாத்துங்க கடவுளேன்னு கேட்டுட்டாங்களாம்.
தோனி பாபாவா?
தோனி பாபா.
அது யார் தோனி பாபா?
தோனி பாபானா பேய்களை சந்தோஷப்படுத்துவாரு.
பேய்ங்களை சந்தோஷப்படுத்துவாரா? உனக்கு யார் சொன்னா?
தோனி பாபா.
பேய்ங்களை சந்தோஷப்படுத்துவார் தோனி பாபா சொன்னாரா?
தோனி பாபா.
நீ ஃபஸ்ட்டு WT ஒழுங்காக போடுறியா?
அங்கே பாரு,
மறுபடி W போட சொன்னால் எம் படிச்சிருக்க.
நான் வீடேம்மா
ஏதோ ஒரு லெட்டர் ஒழுங்காக எழுதியிருக்கியா? இல்லை.
ஒரு லெட்டர் தான் எழுதணும். ஆனால் ஆத்மா இதை தான் டெய்லியும் பார்க்கும். எழுதுற உடனே அதுக்கு சந்தோஷம்.
ஆத்மா டெய்லியும் பார்க்குமா? எந்த ஆத்மா பார்க்கும்?
டெய்லி வாலிபால் தான் நான் பார்ப்பானே டெய்லியும்.
ம். ம்.
அப்புறம் நான் டெய்லி சண்டை போடுவேன்.
ம்.
அப்போ.